வார்டு எண் பதினாறு பதினேழு பொதுமக்களுக்கான மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் நடைபெறுகிறது. இந்த முகாம்ல பதிமூன்று துறைகள் நாற்பத்தைந்து சேவைகள் வழங்கப்பட இருக்கிறது. பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள அன்போடும் கனிவோடும் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த முகாம்ல மனுக்கள் எழுதி கொடுப்பதற்கு மண்டபத்தினுடைய நுழைவாயிலில் அலுவலக பெருமக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கை தொடர்பான மனுக்களை எழுதி வந்திருந்தால் அதனை சரிபார்த்து கொடுப்பதற்கும், எழுதாமல் வந்திருந்தால் எழுதி கொடுத்து ஆலோசனை கொடுப்பதற்கும் அலுவலக பெருமக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அருகிலேயே உங்களுடைய மனுக்களை எந்த அலுவலருக்கு கொடுக்க வேண்டும், எந்த இருக்கைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கு ஆலோசனை சொல்வதற்காக அலுவலக பெருமக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பயன்படுத்திக் கொள்ள அன்போடும் கனிவோடும் கேட்டுக்கொள்கின்றோம். மண்டபத்தினுடைய நுழைவு வாயிலில் மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. பத்துக்கு மேற்பட்ட மருத்துவ அலுவலர்கள் உங்களுடைய உடல் நலம் சார்ந்த ஆலோசனை வழங்குவதற்காகவும் மருந்து மாத்திரைகள் கொடுப்பதற்காகவும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள அன்போடும் கனிவோடும் கேட்டுக்கொள்கின்றோம். மண்டபத்தினுடைய நுழைவாயிலில் மருத்துவ காப்பீடு அட்டை பதிவு செய்வதற்கு அலுவலர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் எவ்வாறு குடும்ப அட்டை முக்கியமோ அதேபோல் மருத்துவ காப்பீடு அட்டை முக்கியம். மருத்துவ காப்பீடு அட்டை பெறுவதற்கு குடும்ப அட்டை, அந்த குடும்ப அட்டையில் பதினெட்டு வயது நிறைந்த ஒரு நபர், செல்போன் நம்பரு, அவர் நபர் வருகை புரிய வேண்டும். இதோடு வந்தால் உடனுக்குடன் மருத்துவ காப்பீடு அட்டைக்கான பதிவு மேற்கொள்ளப்படுகிறது. அருகிலேயே மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கைகளை பெறுவதற்காகவும் அவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காகவும் நலத்திட்ட உதவி வழங்குவதற்காகவும் அலுவலர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளி பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கை தொடர்பான மனுக்களை கொடுத்து பரிகாரம் தேடிக்கொள்ள அன்போடும் கனிவோடும் கேட்டுக்கொள்கின்றோம். மண்டபத்தினுடைய உள்வாயிலில் நகராட்சி நிர்வாகத்தைச் சேர்ந்த பத்துக்கு மேற்பட்ட அலுவலர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நகராட்சியில் உங்களுடைய கோரிக்கை ஏதேனும் நிலுவையில் இருந்தால் பிறப்பு சான்று, இறப்பு சான்று பெறணும், அதுல பெயர் சேர்க்கணும், அதுல ஏதேனும் திருத்தம் மேற்கொள்ளணும் போன்ற கோரிக்கைகள், உங்களுடைய தெருவுல விளக்கெரியல, கழிவுநீர் கால்வாய் இல்ல, சுத்தம் பண்ணணும், சுகாதாரம் குறைவாக இருக்கு போன்ற கோரிக்கைகளை எல்லாம், நகராட்சி நிர்வாகம் சார்ந்த கோரிக்கைகளை எல்லாம் மனுக்களாக கொடுக்கும் பட்சத்தில் தீர்க்கவும் சரியான ஆலோசனை சொல்லவும் அலுவலக பெருமக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பயன்படுத்திக் கொள்ள அன்போடு கனிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். வருவாய்த்துறையில் ஏராளமான கோரிக்கைகள் இருக்கக்கூடும். அந்த கோரிக்கைகளுக்கான மனுக்களை கொடுத்து பரிகாரம் தேடிக்கொள்ள அன்போடு கனிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். பல்வேறு விதமான கோரிக்கைகள் இருக்கும். அவற்றையெல்லாம் மனுக்களாக கொடுத்து பரிகாரம் தேடிக்கொள்ள அன்போடு கனிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் நலின் முதிர்கன்னிகள் போன்றோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கான பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் மனுக்களை கொடுத்து பரிகாரம் தேடிக்கொள்ள அன்போடு கனிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை விடுபட்ட மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்குவதற்காக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இருபதுக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அலுவலர்கள் உங்களுக்காகவே காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை விடுபட்ட மகளிர் விண்ணப்பிக்க அன்போடும் கனிவோடும் கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு இதுவரை கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறவில்லை என்றால் இருபத்தோரு வயது நிரம்பிய மகளிர் விண்ணப்பிக்கலாம். ஒரு குடும்ப அட்டையில் அரசு ஊழியர் இருந்தால் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க முடியாது. ஒரு குடும்ப அட்டையில் ஓய்வூதியம் வாங்கக்கூடிய நபர் இருந்தால் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க முடியாது. அந்த ஓய்வூதியம் சத்துணவு அங்கன்வாடியில் பணிபுரிந்து கருணை தொகையாக இரண்டாயிரம் வாங்கக்கூடிய அலுவலராக இருந்தால், ஓய்வூதியம் பெறுவராக இருந்தால் அவரை தவிர்த்து இருபத்தோரு வயது நிரம்பிய மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். ஒரு குடும்ப அட்டையில் வருமான வரி செலுத்துபவராக இருந்தால் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க முடியாது. ஒரு குடும்ப அட்டையில் ஐந்து ஏக்கர் நஞ்சை பத்து ஏக்கர் புஞ்சை உடைய முரட்டு பணக்காரரா இருந்தா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க முடியாது. ஒரு குடும்ப அட்டையில் இருபது லட்சத்திற்கு மேல் வங்கி கடன் வாங்கி இருக்கக்கூடிய நபராக இருந்தாலோ, நான்கு சக்கர வாகனங்கள் சொந்தமாகவோ கடனாகவோ வாங்கியிருந்தாலோ விண்ணப்பிக்க முடியாது. அதே நேரத்தில் நான்கு சக்கர வாகனம் அரசு மானிய விலையில் வாங்கியிருந்தால் விண்ணப்பிக்கலாம். எனவே பொதுமக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விடுபட்ட மகளிர் விண்ணப்பிக்க அன்போடும் கனிவோடும் கேட்டுக்கொள்கின்றோம். பயன்படுத்திக் கொள்ள அன்போடும் கனிவோடும் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.